கடலில் எண்ணெய் கலப்பு தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்பொழுது பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரண அறிவிப்பை தற்பொழுது வெளியிட்டிருக்கிறார். எண்ணெய் கசிவால் பாதிக்கப்பட்ட இரண்டாயிரத்து முன்னூற்று ஓரு குடும்பங்களுக்கு தலா பனிரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்பொழுது உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். எண்ணெய் கசிவால் பாதிக்கப்பட்ட ஆறாயிரத்து எழுநூறு குடும்பங்களுக்கு தலா ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்கவும் முதல்வர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். நிவாரணத் தொகை பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் ஸ்ரீதர். ஸ்ரீதர், விவரங்கள்.
நிச்சயமாக சென்னை எண்ணூர் பகுதியில் பிபிசிஎல் நிறுவனத்திலிருந்து புயல் பாதிப்பின் போது எண்ணெய் கழிவு கசிந்ததால் கடலில் மாசு ஏற்பட்டு மீனவர்கள் மிகப்பெரிய அளவில் பாதிப்பை சந்தித்திருந்தனர். எண்ணூர் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள மீனவ கிராம மக்கள் எண்ணெய் கசிவின் காரணமாக படகுகள் சேதமடைந்ததாகவும் வலைகள் சேதமடைந்ததாகவும் தங்களது வாழ்வாதாரம் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் வேதனை தெரிவித்து அரசு தங்களுக்கு உரிய இழப்பீடை வழங்க வேண்டும் என அறிவிப்பை வெளியிட்டிருந்தனர். இதனைத் தொடர்ந்து கொசஸ்தலை ஆற்றின் எண்ணூர் முகத்துவார பகுதியில் தொடர்ந்து கழிவுகளை அகற்றிட அரசு தீவிர நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதன்படி இந்த எண்ணூர் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள காட்டுக்குப்பம், சிவன்படை குப்பம், எண்ணூர் குப்பம், முகத்துவார குப்பம், தாழங்குப்பம், நெட்டுக்குப்பம், வ உ சி நகர், உலகநாதபுரம் மற்றும் சத்தியவாணி முத்துநகர் ஆகிய மீனவ கிராமங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகுகள் சேதம் மற்றும் மீன்பிடி உபகரணங்கள் சேதம் என பல்வேறு வகையிலான சேதங்களுக்கு முதலமைச்சர் தற்போது நிவாரணம் அறிவித்து உத்தரவை பிறப்பித்துள்ளார். இந்த மீனவ கிராம மக்களுக்கு எட்டு கோடியே அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கிட முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் தற்பொழுது அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். தொடர்ந்து இந்த பகுதியில் உள்ள மீனவ கிராம மக்களுக்கு மழை பாதிப்பின் காரணமாக ஏற்கனவே ஆறாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்கியிருந்த சூழலில் தற்பொழுது இரண்டாயிரத்து முன்னூற்று ஒரு குடும்பங்களுக்கு நிவாரணத் தொகையாக தலா பனிரெண்டாயிரத்து ஐநூறு நிவாரணம் வழங்கிடவும், அதே போன்று எழுநூற்று எண்பத்தி ஏழு மீன்பிடி படகுகள் சேதமடைந்த சூழலில் படகு ஒன்றுக்கு தலா பத்தாயிரம் வீதமும் மொத்தமாக மூன்று கோடி ரூபாய் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருப்பதாக செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று சென்னை மாநகராட்சி மண்டலத்தின் ஒன்றாவது வார்டுக்குட்பட்ட வார்டு நாலு, ஆறு மற்றும் ஏழு ஆகிய பகுதிகளில் எண்ணெய் கசிவினால் பாதிக்கப்பட்ட ஆறாயிரத்தி எழுநூறு குடும்பங்களுக்கும் தலா ஏழாயிரத்து ஐநூறு வீதம் ஐந்து கோடியே இரண்டு லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கிடவும் முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளதாக தற்பொழுது மாவட்ட ஆட்சியர் செய்திக்குறிப்பை வெளியிட்டிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக ஒன்பதாயிரத்து ஒரு குடும்பங்கள் எண்ணெய் கசிவினால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இவர்களுக்கு எட்டு கோடியே அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் வழங்கிட முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளதாகவும் இந்த நிவாரணத் தொகை அனைத்தும் பயனாளிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படும் எனவும் அரசு சார்பில் தற்பொழுது அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.